ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு லாங் வீடியோ, பெரிய video, challenge to Gopinath, Neeya Naana Gopinath அப்படின்ட்டு. அது கீழே ஒருத்தன் வந்து அவனுடைய சேனலுக்குள்ளே போய் பார்த்தா எல்லாம் கொலா வீடியோ போட்டு, சரி கொலா வீடியோ போடுறான், ஆனால் ஆள் என்ன சொல்கிறது, பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு இம்மெச்சூர்டாக, ஒரு எப்படி சொல்கிறது, ஒன்றும் நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாதாட்டிருக்கு, அந்த மாதிரியான இருக்கான் ஒரு பையன். ஆனால் ஆள் பார்க்குறதுக்கு காமெடியாக தான் இருக்கா அப்படி. சரி, அதனால் ரொம்ப ஹார்ஷாலாம் எதுவும் திட்டல அவனை. சரி, அவனை விடுங்க. நான் கேட்குறது என்னென்னா, நாட்டில் நாய் மட்டும்தான் பிரச்சனையா? டெய்லி ரோடு, இந்த சுப்ரீம் கோர்ட்டா அவனுக்கு தானே இந்த நாய் பிரச்சனை இழுத்தது. இப்போ நாய் வந்து ரொம்ப இதாக இருக்குன்ட்டு. பேசிக்காக ஒரு புத்தி இருந்திருந்தா நாய் எப்படி இத்தனை அதிகமாச்சு? லாஸ்ட்டாக நாய் வந்து வருஷம் வருஷம் கட்டுப்படுத்துறதுக்கான பட்ஜெட் ஒதுக்குறீங்களா இல்லையா? அந்த பட்ஜெட்டை என்ன பண்ணீங்க? நாய்களை ஏன் கட்டுப்படுத்தாமல் இருக்கீங்க அப்படின்னு கவர்மெண்ட்டில் கேட்டிருக்கணும். கரெக்டாக? கவர்மெண்ட்டு ஒவ்வொரு கவர்மெண்ட்டு வரும்போது வருஷத்துக்கு இத்தனை நாய், அதாவது தெருநாய் இருக்கிறது, அந்த தெருநாயோடைய இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும், அது கருத்தடை பண்ணணும், இதெல்லாம் கவர்மெண்ட்டுடைய வேலை. ஏன்னா காலங்காலமாக நாய்களுங்கிறது இந்த சமுதாயத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நாய்களும் பண்ணியிருக்கு. நாய்களுக்கு பேச தெரியுமானா பேச தெரியும். அதை நாய், அந்த நாய் வந்து இன்னொரு நாய் கூட அதோடைய பாஷையில் பேசுது. அது வந்து அதுக்கு வந்து பாஷை இல்லைன்னுவீங்க, அதெல்லாம் கிடையாது. நாயும் மற்ற மிருகங்கள் எல்லா மிருகங்களுக்கும் அதோடைய பாஷை இருக்குது. அது அதுங்க பேசுகிறது அது அதுங்களுக்கு புரியும், அந்த இனத்துக்கு புரியும். இப்போ நான் மனுஷன் மனுஷன் பேசுகிறேன், நான் உங்களுக்கு புரியுது. அதே மாதிரி நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியும், சரியா? ஆனால் விலங்குகள் பேசுகிறது அதோடைய இனத்துக்கோ இல்லை மற்ற விலங்குகளுக்கோ புரியும். சில பேருக்கு மற்ற விலங்குகள் அது கூட பழகும் போது அது எப்படி சொல்லுது. முந்தானத்து பார்க்குறேன் ஒரு ஒரு வீடியோ, ரொம்ப அழகான வீடியோ, க்யூட்டான வீடியோ. என்ன, ஒரு குட்டி ஆடு அவங்க ஓனர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுதுன்னா, அதோடைய தாய் ஆடு வந்து பால் கொடுக்க மாட்டேங்குதான். இது அங்கேருந்து கொட்டாவிலேருந்து வந்து அந்த கொட்டையிலேருந்து வந்து இவங்க வீட்டுக்கு வந்து இந்த ஓனர் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுது. பண்ணிவிட்டு அந்த ஓனர் பின்னாடியே போகிறாரு. அது போயிட்டு அவங்க தாயாடுக்கிட்ட பால் குடிக்க போகுது. அந்த தாயாடு கொடுக்க மாட்டேன்னு நகர்ந்து போகுது. உடனே மறுபடியும் இங்கே வந்து இவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுது. நாயும் அப்படி தான் பண்ணும், நாயும் பண்ணும், குழந்தைகளும் பண்ணுவாங்க. எல்லா எல்லாருமே உயிரினம் தான். இன்னும் சொல்லப்போனால் மரங்கள் பேசும். இதை வந்து இப்போ நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அதாவது நம்மாழ்வார் இந்த மாதிரி இயற்கை விவசாயம் சார்ந்து இருக்கிறவங்க அவங்களாம் சொல்கிற விஷயம். அது இல்லாமல் எல்லா நாடுகள்லேயும் மரங்கள் வந்து மரங்கள் கட்டி பிடிச்சி அது கூட பேசுகிறது சில ஆளுங்க இருப்பாங்க. சில ஆளுங்கன்னா அவங்களுக்கு தெரியுது மரங்கள் வந்து பேசும் அப்படிங்கிறது தெரியுது, அதனால் அவங்க பேசுவாங்க. இதோ இங்கே கூட ஒரு தென்னை மரம் இருக்கும். அந்த தென்னை மரத்தை வந்து அடிக்கடி நானே பேசுவேன். உண்மையாகவே மரங்கள் செடிகள் பேசும். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஜப்பான் சேர்ந்த சயின்டிஸ்ட் அவங்க வந்து சில கருவிகள் வச்சு கேக்டஸ் இருக்கு இல்லையா, அதாவது இந்த சப்பாத்தி கள்ளி செடி இருக்கு இல்லையா, அந்த செடி கூட கனெக்ட் பண்ணி அந்த மிஷின்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை கனெக்ட் பண்ணி இவங்க அதுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க, அது வந்து அதை அப்படியே சொல்லுது. ஏ பி அப்படின்னு சொல்லும்போது அதுவும் வந்து அதை சொல்லுது. அந்த சப்பாத்தி கல்லி செடி அது பேசுகிறத வந்து இவங்க அந்த கருவி மூலயமா ஸ்பீக்கர் போட்டு காமிக்கிறாங்க. செடிகள் பேசுது, செடிகள் ஒன்றோட ஒன்று பேசுது. இன்னும் நீங்கள் நீங்கள் வந்து யூடியூப்லேயே இருக்கும் அந்த documentary, secret life of plants அப்படின்னு போட்டு பாருங்கள், டாக்குமெண்ட்ரிஸ் வரும், அதை படிச்சு பாருங்கள். இன்னும் என்ன, விலங்குகள் வந்து அறிவு இல்லை, விலங்குகள் வந்து தேவையே இல்லை அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா? விலங்குகள் எல்லா விலங்குகளும் இருக்கணும் இருக்கணும். அப்புறம் இன்னொன்று சொல்கிறீங்க, நாய்களுக்கு ஆதரவாக பேசுகிறான், ஆனால் சிக்கன் மட்டன் சாப்பிடுவான். இப்போ கூட மீன் சாப்பிட்டு தான் வந்தேன். சிக்கன் மட்டன் சாப்பிடுவாங்க, புறாவை துரத்துவாங்க. ஆனால் இதில் சரிப்பா நாங்கள் வந்து கறி மீன்லாம் சாப்பிட்டுட்டு நாய்க்கும் ஆதரவாக பேசுகிறோம்னு வச்சுக்கோங்க. என்ன, ஆனால் நான் பேசுகிறது நடுநிலையாக பேசுகிறேன், நாய்க்கு ஆதரவான்னு இல்லை, நான் வந்து மொத்தமாக எல்லாருக்காகவும் தான் சொல்கிறேன். உயிர்மை நேயமாகட்டும் மனித நேயமாகட்டும் எல்லாமே சேர்ந்தது தான். சரி, இப்போ நீங்கள் வந்து நாயை வெறுக்கிறீங்க, நீங்கள் நாய் கறி சாப்பிடுவீங்களா? எப்படி, என்ன கணக்கு இது? எனக்கு புரியலை. அதாவது உங்கள் வீட்டில் அதாவது சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்றாங்க, ஆனால் நாய் வந்து ஆதரவாக பேசுகிறாங்க அப்படின்னு. நாயை சாப்பிட்ற வழக்கம் இருந்தால் தான் நாங்களும் நாயையும் சாப்பிட்ருவோம். புரியுதா? நாய் ஆடாக இருந்தால் கூட ஆடு வந்து வளர்த்துறாங்க இல்லையா, பாசமாக தான் வளர்த்துவாங்க, சோறு போடுவாங்க, அதுக்கு அந்த தீனி தீவிரம் ஏன்னா தீவனம் தீவனம் வைப்பாங்க, பாசமாக தான் வளர்த்துவாங்க. ஆனால் அறுக்கு கொடுத்துருவாங்க. எப்படி மனுஷனோட வந்து மனுஷனும் எவ்வளோ தான் இந்த பூமியில் வந்து சில மனுஷனை வந்து ரொம்ப சிரமப்படுத்தி வா வாழ வைக்கும், சில மனுஷனை பெரிய வசதியோடு வாழ வச்சு, எந்த ஒரு நிலையானாலும் ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு மரணம் நிச்சயமாக வரும். அதுக்காக வசதியாக இருக்கிறவன் சாகவே மாட்டான், கஷ்டப்பட்டு வாழ்கிறவன் சாகுவான் அப்படின்னு ஏதாவது இருக்கா? எல்லாத்துக்கும் ஒரு நாள் மரணம் நிச்சயம். ஆனால் அது எந்த ரூபத்தில் நடக்குது அப்படிங்கிறதான் விஷயமே. சில பேர் என்ன சொல்கிறீங்க, அதாவது கொல்ல சொல்லக்கூடியது வந்து ரேபிஸ் இருக்கிற நாயை கொல்றது தான், அது கொல்லலாம். அதை பற்றி நாய் பிரியர்களும் எதுவும் சொல்லலை, வேறு யாரும் அதை பற்றி எதிர்ப்பு சொல்லலை. அதை காப்பாற்ற முடியாது. ஏன்னா ரேபிஸ் வந்துட்டால் அந்த நாய் அது நாலு பேரை கடித்து தொத்தி அந்த வியாதியை தொத்தி விட்டு சாகிறதுக்கு முன்னாடி அதை நம்மளே கொண்டுடலாம். அதை கொண்டுடுவாங்க கண்டிப்பாக. நான் சொல்கிறது என்னென்னா, எல்லா நாயையும் பிடிச்சிட்டு போய் காப்பகத்தில் போடணும். காப்பகம் சரியா? இவனுக்கு ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் இருந்த கவர்மெண்ட்டுகள், இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட்டுகள் யாராக இருந்தாலும் திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், இவங்க வந்து நாய்களுக்குன்னு ஒதுக்குனதை ஆட்டையை போட்டு தின்னவங்க சரியா? இப்போ காப்பகம்னு வச்சு அதுக்கு சோறு போடுவாங்களா, கவனிப்பாங்களா? முதல்ல நீங்கள் காட்டில் இருந்தால் தண்ணி வரணும் நாட்டுக்குள்ளே, காட்டிலே தொட்டி கட்டி தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு வன வன காவலர்கள்னு எதுக்கு ஆளுங்க? வனத்திலேருந்து எதுவும் களவு போகாமல் இருக்கணும், மரங்கள் போகாமல் இருக்கணும், உயிரினங்கள் அங்கே நிம்மதியாக வாழணும். அதை காவல் காக்கிறதுக்கு தானே வனக்காவலர்கள் டிபார்ட்மெண்ட்டு. அப்போ காடு அப்படியே இருக்கணும். அப்போ இப்போ வந்து காடு அப்படியே இருக்கா? ஏதாவது காடு அப்படியே இருக்கா? நீங்கள் அந்த புலி சர்வே எடுத்தாங்க தெரியுமா? அதுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ எங்கே இருக்குன்னுலாம் தெரியாது, இந்த சேனலில் தான் இருக்கும். நான் ஒவ்வொரு நியூஸும் நான் கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். டெய்லி நாட்டில் என்னென்ன நியூஸ் இருக்குது எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒன்று ரெண்டு வந்து மிஸ் ஆகலாம், ஆனால் மேக்ஸிமம் எல்லா நியூஸும் வந்து நான் கவனிச்சிருவேன். தமிழ் நியூஸில் Hindi news, English news, Malayalam news அதெல்லாம் கேட்கறது இல்லை. கேட்கறது இல்லைன்னா பாஷை தெரியாதனால கேட்கறது இல்லை. ஆனால் தமிழ் நியூஸில் வர்றது நான் கேட்டுருவேன். இது நியூஸில் வர்றது செய்திகள் மட்டும்தான். நியூஸில் வராதது எத்தனையோ இருக்குது. ஒருத்தன் வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறான், நீங்கள் வந்து சாதி ஒழிப்பு பற்றி பேசுனீங்களா, நீங்கள் வந்து ஆணவ படுகொலையை பற்றி பேசுனீங்களா? எல்லாத்தையும் பேசுறதுக்காக நான் இருக்கேன். எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பேசுவேன். ஏன்னா எல்லா நியூஸ் நான் பார்த்துட்ருக்கேன். சரி, ஆனால் ஒரு சில நியூஸ் என் கண்ணில் படாமல் கூட போகலாம், சில நியூஸ் நடக்காமல் கூட இருக்கலாம். அதாவது நடந்து வெளியில் தெரியாமல் இருக்கலாம், ரெக்கார்ட் ஆகாமல் இருக்கலாம். நான் என்ன இங்கே வந்து என் மண்டையில் வந்து ஏதோ ஒரு டிரான்ஸ்மிட்டர் பொறுத்திருக்கிற மாதிரியும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு இடத்துல இருந்தும் எல்லா என்ன என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியிற மாதிரி வந்து கேட்குறீங்க. ஏற்கனவே ஒருத்தன் இப்படி தான், நீங்கள் வந்து பொள்ளாச்சி கேஸை பற்றி பேசுனீங்களா அப்படிங்கிறான். ஏண்டா சரி, இவன் முன்னாடி என் வீடியோ எல்லாம் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் நான் என்னென்ன பேசுகிறேன் என்னென்ன பேசலை அப்படிங்கிறது. சரி, அப்படியே நான் பேசலைன்னாலும் அதில் என்ன இது பொள்ளாச்சி வழக்கை பற்றி நான் பேசலை, சரி பேசலை, அதுக்கு என்ன, அது பேசணும்னு அவசியமா? நான் நான் பேசணும்னு அவசியமா? ஏன் நீ பேச? நீ எல்லாம் பேச மாட்டே. ஆனால் நாங்கள் வந்து எல்லாத்தையும் பேசணும். எங்களுக்கு வீடியோ எடுக்கிறது எங்களுக்கு வேறு வேலை இல்லைல்ல. நாங்கள் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை எங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரத்தில் இந்த மக்களுக்கு எதையாவது வந்து உருப்படியாக அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திடணும். அப்போ என்ன தோணுதோ அந்த நேரத்தில் என்ன நடந்ததோ அதை பேசி ஒரு வீடியோ போட்டு, நான் வந்து ப்ராப்பர் யூடியூபர் ஓஜி ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நான் யூடியூபர், சரியா? ஆனால் என்னுடைய விருப்பத்துக்கு தான் நான் வீடியோ போடுவேனே தவிர இதை இந்த வீடியோ போடுங்க அந்த வீடியோ போடுங்க அந்த மாதிரி கேட்டு எவன் கேட்டும் நான் வீடியோ போட மாட்டேன். ஏன்னா இதில் எனக்கு வியூஸ் வரணும், இதுலேருந்து வருமானம் வரணும் அப்படின்லாம் நான் எனக்கு அவசியம் இல்லை. மக்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், அவங்க உருப்படியாக ஏதாவது தெரிஞ்சுக்கணும், ஏதாவது ஒரு விழிப்புணர்வு ஆகணும். இந்த நாடு இப்படி இருக்குது, அவங்க மக்கள் எல்லாரும் கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வாக வந்தால் தான் இந்த சரி பண்ண முடியும், இந்த நாட்டில் நடக்கிறத சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்காக தான் எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ ஒரு வீடியோ எடுத்து எனக்கு தோன்ற விஷயங்களை நான் சொல்கிறேன். அதை ஆனால் இவனுக்கு வந்து நீ அதுக்கு பேச மாட்டியா இதுக்கு பேசுவியா? ஸோ ஆனால் இதை வச்சே சம்பாதிக்கிற ஆளுங்க இருக்காங்க இல்லையா? இப்போ நீயா நானா ஷோலாம் என்ன ஃப்ரீ சர்வீஸா? அதை வச்சு தான் சம்பாதிக்கிறான். அப்போ ஒரு சென்சிட்டிவான டாபிக் எடுத்தால் எல்லோரும் பார்ப்பாங்க அப்படின்னு சம்பாதிக்கிறானா இல்லையா? அப்போது நான் கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரேன். நீங்கள் எல்லாம் என்னமோ நாய் மட்டும்தான் மனுஷங்களை குழந்தைங்களை கடிக்குது, அதனால் குழந்தைங்க குழந்தைங்க சாகுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ரோடு சரியில்லாமல் ஆக்சிடெண்ட்டில் எத்தனை பேர் செத்து போகிறாங்க தெரியுமா? இதோ நேற்று ஒரு சின்ன குழந்தை, ஒம்பது வயசோ பத்து வயசோ, ரோடு சரியில்லை, லாரி டயர் நசுங்கி செத்து போச்சு. ஒரு போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பிங்க் ஆட்டோ, அந்த அம்மா ஆட்டோ ஓட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க குடும்ப கஷ்டம், அவங்க ஆட்டோ ஓட்டுறாங்க. ரோடு சரியில்லை, போய் இடிச்சு ஆட்டோ வீணாக போய். ஆனால் ரோடு சரியில்லாதனால தான் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேஸ் பதிவே ஆகாது. ஏன் தெரியுமா? இந்த போலீஸ்காரங்க கூப்பிட்ட பசங்க அவனுங்களும் அதே ரோட்டில் தானே போகிறானுங்க. பண்ணணும்ல, இது ரோடு சரியில்லாதனால தான் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு பண்ணணுமா வேண்டாமா? ஆனால் இவங்களுக்கு என்னென்னா ஒபே the rules, இதை மட்டும் மண்டையில் ஏற்றி வச்சிருக்கானுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு இது வேணாம், உயிர்மை நேயம் இல்லைனாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் மனுஷத்தன்மை வேண்டாம். இவன் இந்த சொட்டை ஜி கே அவன்லாம் சொல்கிறான்ல, அவன் வீடியோவில் சொல்கிறான், இனத்தை இனத்தை காப்பாற்றணும், படவா கோபி வந்து நாய் இனத்தை நாய் இனம் அதுக்கு அதோட இனத்தை காப்பாற்றுறதுக்கு காக்கிறதுக்கு போராடுது அப்படின்னு சொன்னதான் அதை வந்து இவன் நக்கல் பண்ணுறான்ல. மனுஷன் இனத்தை அப்போ மனுஷன் இனத்தை மனுஷன் தானே காப்பாற்றணும், அப்போ நாயெல்லாம் துரத்த வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறான்ல. அப்போ அவன் என்ன சொல்லியிருக்கணும்? எப்போ ஏகப்பட்ட கொலைகள் பண்ணுறவங்க, குற்றங்கள் பண்ணுறவங்க, செயினாக இருக்கிறவன், தாலியாக இருக்கிறவன், பெண்களை கடத்துறவன், பெண்களை பாலியல் வன்புணர்வு பண்ணுறவன், சின்ன சின்ன குழந்தைகளை பாலியல் வன்புணர்வு பண்ணி கொலை பண்ணுறவன், ஃபோக்ஸோட அரெஸ்ட் ஆகிறவன், இவங்கெல்லாம் எப்படி ஜாமீன் கொடுத்து வெளில அனுப்புறீங்க? அப்போது மனுஷ இனத்தை காப்பாற்றுறதுக்கு ஏன் பேசல? வாய் வாய் வாயிலன்னா மனுஷன் இனம் தானே. எத்தனை பேர் வந்து, அதாவது நல்லா கவனிச்சு பாருங்கள், நியூஸ் பாருங்கள். வெளியில் யூடியூப்பில் வர நியூஸ் கம்மி தான், நியூஸ் பேப்பரில் போடுறான் தனியாக, அதுவும் வெளியில் தெரியாதது ஏகப்பட்டது. இந்த சேலமில் நரேஷ்னு ஒருத்தவன் இப்போ காலில் சுட்டு பிடிச்சாங்கல்ல, அவன் தனியாக இருக்கிற வயசான பொம்பளைங்களை குறி வச்சு அவங்க கழுத்து அறுத்து கொலை பண்ணி தோடு கம்மல் இது செயின் இதெல்லாம் கொள்ளை அடிக்கிறவன். ஏற்கனவே ஏகப்பட்ட கேஸ் அவன் மேலே இருக்கான். ஜாமீனில் வரான். எப்படி அவன் ஜாமீனில் வரான்? அப்போ நாய் மட்டும்தான் பிரச்சனையா அவங்களுக்கு? கேட்க தோணுமா தோணாதா? இப்போ இப்போ சொல்லு, யார் பேசுறது சரி? நாய் வந்து நீ சோறு போட மாட்டே, ஆனால் கடிச்சா நாய் கடிச்சிருச்சு, சோறு போடுறதுனால தான் கடிக்குதுன்ற உன்ன மாதிரி முட்டாளி அவனை. சோறு போடுறவனில் வந்து நாய் அவ்வளோ சீக்கிரம் கடிக்காது. சரி, யானை இருக்குது கேரளாவில், யானையை வளர்த்துறாங்க, மதம் பிடிக்குது, பாகனையே கொள்ளுது. இன்னும் ஏன் மனுஷங்களே கோபம் வந்துட்டா அவன் அப்பனோ தாத்தனோ பையனோ கோபம் வந்துட்டா அடித்து கொல் கொன்றுவானுங்க. ஏன் உனக்கு உனக்கு கோபம் வருதோ இல்லையோ, எனக்கெல்லாம் ரொம்ப நல்லா கோபம் வரும். கோபம் வந்துட்டா தப்பு, எவனா தப்பு பண்ணி பார்த்து கோபம் வந்துட்டா, ஏன் என் பிள்ளைங்கள குழந்தைங்களே இருந்தாலும் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா நான் அடிக்க தான் செய்வேன். அப்போது கோபம், இந்த கோபம் எப்படி வருது, எதனால் இப்போலாம் எல்லாருக்கும் நிறையா நிறையா பேருக்கு சீக்கிரமாக கோபம் வருது சா அப்படிங்கிறதுக்கு அதுக்கு என்ன காரணம் அப்படின்லாம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அதெல்லாம் என்ன வீடியோ, அதெல்லாம் டேக் பண்ணுவேன், அதெல்லாம் கிடையாது. உனக்கு தோணுச்சுன்னா போய் பாரு, என் சேனலில் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன், போய் பாரு. வேணும்னா பாரு, இல்லை பார்க்காத. நான் உன்னை வந்து ஒவ்வொரு வீடியோலையும் போய் பாரு, நான் வந்து உனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணு, இது பண்ணு, அது பண்ணு கேக் அப்படிலாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை. பார்த்தா பாரு, பார்க்கலாம் போ. எனக்கு ஒன்றும் நீ வந்து பார்த்து தான் நான் வாழணும், எனக்கு பைசா வரணும் அப்படின்லாம் ஒரு அவசியமும் இல்லை. நான் தனியாக சம்பாதிக்கிறேன், நான் வேலை செய்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன். ஏதோ அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும், அவ்வளோதான். கேட்டால் கேள், கேட்கலாம் போயிட்டே இரு.
நீ நீ நல்லா இருந்தா என்ன, நாசமாக போனா எனக்கு என்ன? சொல்ல வேண்டியது என் கடமை. அதுக்காக நான் வந்து இந்த சமுதாயத்தை திருத்தணும் போராட ஒரு மண்ணாங்கட்டியும் ஒரு மயிரும் கிடையாது. நீ திருந்தினா திருந்து, உனக்கு புத்தி இருந்தால் திருந்திக்க, புத்தி இல்லைன்னா இப்படியே கஷ்டப்பட்டு சாவு. ஒவ்வொரு வீடியோலையும் நான் பேசுகிறது வந்து என்னமோ ஒரு சிச்சை உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த நாடு வந்து வல்லரசு ஆகுது, மல்லாங்கட்டி ஆகுதுன்ட்டு. ஏண்டா கேவலம் உங்களுக்கு வந்து நாய் மட்டும் தான் பிரச்சனை, வேறு பிரச்சனையே கணக்கு தெரியல. நாய் பிரச்சனையே பெருசாக அப்படியே ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ரோடு ரோட்டில் பார்த்தீங்களா, ரோடு பார்த்தீங்களா, ரோடை பார்த்தீங்களா? நீங்களாம் கூட பைக்கில் போயிடுறீங்க, காரில் போயிடுறீங்க, ஏதோ ஒரு கார் டப்பா காராக இருந்தாலும் போயிடுறீங்க. பாவம் இந்த குப்பை வண்டி தள்ளுறவங்களாம் எப்படி தள்ளுறாங்கன்னு ஏதாவது தெரியுமா? அதுக்காக நீ போயிட்டு தள்ளி பாரு அப்போ தான் தெரியும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவன் அவன் வேலையை அவன் அவன் செய்கிறான், அவன் வேலையை அவன் அவன் செய்யலாம், சிறப்பாக செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த காரணங்கள் தெரிஞ்சுக்குங்க, சும்மாவாவது தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா டெய்லி அப்படியே கடிவாளம் கட்டின மாதிரி ரோடு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நீங்களா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காதீங்க. ரோடு ஏன் இப்படி இருக்குது? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த வருஷங்களில் மட்டும் பதிமூணு லட்சம் பொம்பளைங்க காணோம். பொண்ணுங்க பொம்பளைங்க காணோம், இப்போ வரைக்கும் கிடைக்கல. என்ன பதில் தெரியுமா உனக்கு? ஏன் இந்த சட்டத்துறை என்ன பண்ணுச்சு? நாட்டில் எத்தனை எத்தனை போலீஸ்காரங்க இருக்காங்க, எத்தனை கோர்ட் இருக்குது, எத்தனை ஜட்ஜு இருக்குது, எத்தனை கேஸ் பெண்டிங்கில் இருக்குது, எத்தனை கேஸ் முடிக்காமல் இருக்குது, எத்தனை கேஸ் இன்னும் எடுக்காமல் இருக்குது, எத்தனை வீடு நாசமாக போயிருக்கு, எத்தனை நிலம் நாசமாக போயிருக்கு, ஏதாவது தெரியுமா? ஒரு கேஸை முடிக்கிறதுக்கு முப்பது வருஷம் நாற்பது வருஷம், இன்னும் நூறு வருஷம் கேஸ்லாம் நடந்துட்டுருக்கு. அதெல்லாம் ஏன் நட ஏன் நடந்துக்கிட்டே இருக்குது? ஒரு ஒரு வீடு பிரச்சனை, ஊரில் பஞ்சாயத்து தலைவர்கள்னு இருந்தானுங்க, சும்மா ஒரு துண்டு கட்டிட்டு வருவானுங்க, துண்டை இடுப்பு கட்டிட்டு நிற்பானுங்க, வருவானுங்க, ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து அன்னன்னைக்கு தீர்ப்பு சொல்லிட்டு போயிட்டே இருப்பானுங்க. அவங்களுக்கு என்ன சம்பளமாக கொடுத்தது ஊர்? மரியாதை, அவ்வளோதான். ஆனால் இப்போ லட்ச கணக்கில் சம்பளம், மூணு லட்சம் நாலு லட்சம் சம்பளம். ஆனால் ஒரு கேஸுன்னு போனால் முப்பது வருஷம் வீடு நாசமாக போய் தரிசாக போய், ஒரு வண்டி கோர்ட்டு போச்சுன்னா அந்த வண்டி அக்கா அக்கா போய் மண்ணோட மண்ணாக போய் நாசமாக போயிடும். இதெல்லாம் வந்து இவனுங்களாம் வந்து பேசி பேசிகிட்டு இருக்கீங்க. கமெண்ட்டில் வந்து நீ அதை பேசுவியா இதை பேசுனியா? முதல்ல நீங்கள் பேசுங்கடா. நான் எதுக்கு எல்லாத்தையும், நாங்கள் வந்து ஒரு ஸ்பார்க் தான், நீங்கள் தான் கேட்கணும். நாங்கள் வந்து சொல்லுவோம். என்ன மாதிரி ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. அப்போது அந்த கருத்துக்கு உனக்கு தைரியம் இருந்தால் நீ வந்து நீ பேசு. நீ கோழையாக இருந்தீன்னா நீ அதை பேசுனியா இதை பேசுனேன்னு வந்து இந்த மாதிரி கமெண்ட் தான் போட்டுட்ருக்கணும். நாங்கள் பேசுகிறது எங்களுடைய வாழ்க்கைக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கும் சேர்த்து தான். அது நாயாக இருந்தாலும் நரியாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் அது ஒரு வாழ்க்கை இருக்குது.
எல்லாத்துக்கும் தான் பேசுவோம். சும்மா எங்களுக்கு வந்து நான் நான் என்ன விளம்பரதாரரா அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு இருக்கேன், நாய்கிட்ட இது காசு வாங்கிட்டு பேசுகிறேன்னா எந்த நாய்கிட்டையும் காசு வாங்கணும்னு அவசியம் இல்லைடா எனக்கு. ம் கொன்னே போடுவேன். சும்மா என்கிட்டலாம் அந்த மாதிரி வந்து எதையும் தெரியாமல் கேள்வி கேட்கக்கூடாது. என்னடா இவன் கேமராக்கு முன்னாடி எதையாவது சொல்கிறானே அப்படின்னு நினச்சிருக்கீங்களா? சரி, அந்த சேலஞ்சு கோபிநாத் ஊருக்குள்ளே உங்களை கோபிநாத் கோபிநாத்னு கூப்பிட்றாங்களே, ஏதாவது அதே சேலஞ்சு ஏற்றுக்கிட்டு இந்த நீதிபதிகள்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் ஒரு நீயா நானா ஷோ நடத்துறீங்களா பார்க்கலாம். நடத்துங்க மக்கள் முன்னாடி. அதே மாதிரி நீதிபதிகளும் வந்து மக்கள் முன்னாடி மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுமா? நீதிபதிகள் நான் என்ன சொல்கிறது, அப்பயே சொல்லிட்டு போயிட்டார் எம்ஆர் ராதா, அப்பயே சொல்லிட்டார். சாணியை செருப்பில் கரைச்சி அடித்த மாதிரி இருபது வருஷம் பொய் சொல்லியே குழப்பம் நடத்தின வக்கீல நீதிபதி ஆகிட்டா எப்படா உங்களுக்கு வந்து நியாயமான தீர்ப்பெல்லாம் கிடைக்கும் அப்பயே சொன்னார். அப்படி இருந்தோம் ஏன் இதெல்லாம் கேட்குறான்? ஒருத்தனும் கேட்குறது இல்லை. உங்களெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக தான்டா வருது. ஏய் சே சே போடா போய் ஏதாவது இந்த மாதிரி அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. எதுக்கு உங்களுக்குலாம் எதுக்கு வந்து நான் இதெல்லாம் பேசவே கூடாதுன்னு நினச்சேன். ஏன்னா இந்த மக்கள் வந்து முட்டாள் மக்கள் தான். கடையில் சா வெட்டுறாங்கல்ல சிக்கன், அதுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லைடா. மண்டையில் மூளையும் கிடையாது, யோசிக்கிற திறனும் கிடையாது, என்ன சொல்கிறாங்கன்னு புரியவும் முடியாது. இதெல்லாம் நீங்களாம் ஒரு மனுஷ ஜென்மம். கேவலம். ஏதோ ஒரு பெரிய கோடீஸ்வரன் கோடீஸ்வரனாக இருக்கான், அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு விட்டா கூட பரவாயில்ல. இந்த தெரு ஓரத்தில் இந்த தேர்ட் ரேட்டட் தேர்ட் ரேட்டட் ஒன்றும் கிடையாது. கஞ்சா அடிச்சுட்டு வெளில சுற்றிட்டு இருப்பான், அவன் வாழ்க்கை இங்கே எடுத்துகிட்டு இருப்பான். சின்ன சின்ன பசங்க கத்தி எடுத்துகிட்டு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறானுங்க. சின்ன சின்ன பசங்க. அப்போ எந்த லட்சணத்தில் இருக்குது நாடு? இதில் நாட்டின் தூண்கள் இதுங்க. ஸோ எல்லாத்துக்கும் மேலை நாடு மேலை நாடுன்னு பார்க்குறீங்கள, அப்போ வளர்ச்சியிலையும் பார்க்கணும்ல. மேலை நாட்டில் இப்படி பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது, கல்வி சிஸ்டம் இப்படி இருக்குது. கடாபி கடாபி தெரியுமா? லிபியா இன்றைக்கி தான் பார்த்தேன். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஃப்ரீ. பசங்க ஃபாரின் போய் படிக்கிறான்னா அந்த ஃபீஸும் அவங்க தான் ஏற்றுக்குவாங்க. ஒன்று ஒரே ஒரு எண்ணெய் எண்ணெய் கிணறு மட்டும்தான் அவனுக்கு ஆதாரமே. அதுலேருந்து வர காசை மட்டும்தான் அவன் எடுத்து செலவு பண்ணுறான். மக்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்குறான், வருமானத்தில் கவர்மெண்ட்டுக்கு வர வருமானத்தில் ஸ்டைஃபன் கொடுக்குறான். Treatment free, education free. இந்தியாவில் எல்லா வளமும் இருக்குது. ஆனால் என்னென்ன என்ன பண்ணுறீங்க? ரோடு இருக்கா? இதை கேட்கறதுக்கெல்லாம் துப்பு புண்ணு இல்லை உங்களுக்கு. நாய்க்கு ஆதரவாக பேசிட்டான் உடனே அவனில் அப்படியே பெரிய வில்ல மாதிரி பேசுறது. போங்கடா, ஏதாவது அசிங்கமாக சொல்கிற போகிறேன், தொலைங்க போய் எங்கேயாவது. நாய் தான் உங்களுக்கு பிரச்சனையாடா, தருதலைங்களா.